தமிழ் ஈழத்தைச் சேர்ந்த ஒரு இளம் கலைஞர் தம்பி சுபாஷ் எடுத்த வன்னி எலி குறும்படத்தை நான் பார்த்தேன். மிகச் சிறப்பாக அந்த படைப்பை தம்பி சுபாஷ் உருவாக்கியிருக்கிறார். அவரை மனம் விட்டு நான் பாராட்டுகிறேன். தொழில்நுட்பம் வளர்ந்து குறும்படம் போன்ற கலை வடிவங்கள் உருப்பெற்றுவிட்ட ஒரு காலத்தில் குறும்படத்தை கூட ஒரு விடுதலை போராட்டத்துக்கு பயன்படுத்த வேண்டும் என்ற ஆர்வத்தோடு, ஆவலோடு, துடிப்போடு தம்பி சுபாஷ் ஈடிணையற்ற ஒரு இளங்கலைஞர் என்று நான் கருதுகிறேன். அவர் மிகச்சிறப்பாக வன்னி எலி குறும்படத்தை உருவாக்கி இருக்கிறார். குறும்படம் பலர் எடுக்கிறார்கள். பல பொருட்களில், பல தலைப்புகளில், பல அவர்களுடைய பட்டறிவுகளை குறும்படங்களாக பதிவு செய்கிறார்கள். தம்பி சுபாஷ் தமிழீழ விடுதலை களத்தில் அந்த மக்கள் பட்டு கொண்டிருக்கிற துயரங்களை அவருடைய அந்த கலை படைப்பில் பதிவு செய்கிறார். தமிழீழ விடுதலை வரலாற்றில் எப்படி அந்த மண்ணில் களத்தில் நின்று போராடிய போராளிகளுக்கு ஒரு பெரிய பங்களிப்பு அவர்கள் தந்தார்களோ, அவர்களுக்கு எப்படி ஒரு பெரிய இடம் இருக்கிறதோ, அதை போன்று தம்பி சுபாஷ் அவர்களுக்கும் அந்த தமிழீழ விடுதலை போராட்ட வரலாற்றில் நிச்சயமாக உறுதியாக ஒரு இடம் உண்டு. அவருடைய இந்த குறும்படம், புரட்சிகரமான குறும்படம் உறுதியாக தமிழீழ வரலாற்றில் பதிவு செய்யப்படும். அவருடைய வன்னி எலி படத்தில் நான் பார்ப்பது அவருடைய கலை அணுகுமுறைதான். ஒரு ஆழமான பொருளை வெளிக்கொண்டு வருவதற்கு அவர் எப்படி ஒரு உத்தியை கையாள்கிறார். அந்த படத்தில் இரண்டு எலிகள் வன்னியில் முள்வேலி கம்பிகளுக்கு பின்னால் அமைந்த கொடிய சித்திரவதை முகாம்களை ஒட்டி தொடர்ந்து ஓடுகிறது. அந்த இரண்டு எலிகளையும் சிங்கள இனவெறியர்களின் தமிழர்களை அடைத்த சித்திரவதை செய்கிற கொடிய முகாம்களுக்குள் தம்பி சுபாஷ் அனுப்புகிறார். அவருக்கு தெரியும், உலகத்தில் உள்ள எந்த மனித உரிமையாளனும் எந்த பார்வையாளனும் அந்த முகாம்களுக்குள் என்று நுழைய முடியாது. முள்ளிவாய்க்கால் போர் முடிந்து 1.5 ஆண்டுகள் ஆகியும் இன்னும் உலகில் உள்ள எந்த இதழியல் அல்லது ஊடகவியலாளனோ அல்லது மனித உரிமையாளனோ அல்லது அரசியல் தலைவரோ வன்னி தடுப்பு முகாம்களுக்குள் நுழைய முடியாது. நாம் ஒன்றை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழீழத்தில் உள்ள தமிழர் கூட்டணி அந்த அரசியல் அமைப்பின் உறுப்பினர்கள் கூட இன்னும் பல முகாம்களுக்குள் நுழைய விடப்படவில்லை. அந்த அரசு ஒப்பவில்லை. இந்த நிலையில் அந்த முகாம் அது எலிகளால் மட்டுமே முடியும் என்பதை தெரிந்து புரிந்து இரண்டு எலிகளை தம்பி சுபாஷ் அந்த முகாம்களுக்கு உள்ளே விடுகிறார். இது அவருடைய ஒரு மிக மிகச்சிறப்பான கலை உத்தி என்று நான் கருதுகிறேன். எலிகள் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. ஓடுகின்ற பொழுது பட்ட அந்த முகாம்கள், அந்த முகாம்களின் உள்ளே நிகழ்கிற கொடுமைகள் படக்காட்சிகளாக காட்டப்படுகின்றன. அவர்கள் அடித்து துன்புறுத்தப்படுவது, அவர்கள் சித்திரவதைக்கு ஆளாவது, அவர்கள் பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்படுவது அனைத்துமே காட்டப்படுகின்றன. எலிகள் ஒவ்வொரு இடமாக உங்களை அழைத்துச் சென்று அந்த இடங்களை காட்டுகின்றன. அந்த படத்தை நாம் பார்க்கிறோம். தமிழ் இலக்கியங்களில், தமிழ் கலை வரலாற்றில், நாட்டுக்கூத்தில் கூட நாம் பார்க்கிறோமே, கட்டியக்காரன். கட்டியக்காரன் கதாபாத்திரம் சிறப்பானது. அவன்தான் கதையை நகர்த்தி கொண்டு போவான். ஒவ்வொரு காட்சியிலும் வந்து அவன் கதாபாத்திரங்களை அறிமுகம் செய்வான். அதே போன்று இந்த இரண்டு எலிகளும் வன்னி எலி அந்த குறும்படத்தில் கட்டியக்காரன்களாக அங்கு நிகழ்கின்ற கொடுமைகளை வெளி உலகத்துக்கு காட்டுகிற கட்டியக்காரன்களாக இயங்குவதை, நடிப்பதை நான் பார்க்கிறேன். இந்த குறும்படத்தில் வெளி வெளியாக நமக்கு தெரிய நடிகர்களாக நாம் பார்ப்பது அந்த இரண்டு எலிகளையும் தான். அந்த எலிகள் அந்த தமிழீழ மண்ணின் துயரங்களை உலகத்துக்கு காட்டுகின்றன. அந்த மண்ணில் பிறந்த எலிகள் என்பதாலோ என்னவோ, அந்த மண்ணில் வளையமைத்து மண்ணின் உள்ளேயே மண் தழுவி மண் புரண்டு வாழ்ந்த வளர்ந்த எலிகள் என்பதாலோ என்னவோ, அந்த மண்ணில் நேசிப்பு கொண்ட எலிகளாய் அந்த இரண்டு எலிகளும் ஒவ்வொரு ஒவ்வொரு அடைப்புகளுக்கும் உள்ளே அகப்பட்டு துன்புறுகிற அந்த கொடிய சிங்களவர்களின் வெறிக்கு ஆளான தமிழர்களை எலிகள் காட்டிக்கொண்டே போகின்றன. அருமையான ஒரு கலைப்படைப்பை தம்பி சுபாஷ், அந்த ஈடிணையற்ற இளங்கலைஞர், தமிழ் ஈழ வரலாற்றுக்கும் தந்திருக்கிறார், உலகில் உள்ள கலை படைப்பாளிகளுக்கும் தந்திருக்கிறார். பார்வை இப்படித்தான் இருக்க வேண்டும்.
என்று இருக்கிற உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதனும் அவன் ஒடுக்கப்படுகிற மக்களின் பக்கம், அவன் வதைக்கப்படுகிற மக்களின் பக்கம், அவன் துன்புறுத்தப்படுகிற மக்களின் பக்கம், அவன் கண்ணீரோடு வாழ்கிற மக்களின் பக்கம், அவன் துடிதுடித்துக் கொண்டிருக்கிற மக்களின் பக்கம், அவன் செத்துக் கொண்டிருக்கிற மக்களின் பக்கம் இருக்க வேண்டும் என்பதை அப்படிப்பட்ட ஒரு கலைஞனாய் நின்று தமிழீழ விடுதலையை அணுகி ஒரு சிறந்த குறும்படத்தை உருவாக்கியிருப்பதன் மூலம் தம்பி சுபாஷ் சிறப்பாக தன் கலைப்பணியை ஆற்றியிருக்கிறார். அவருக்கு சிறந்த எதிர்காலம் உண்டு. அவரை நான் மனம் நிறைய வாழ்த்துகிறேன். தம்பி சுபாஷ், உனக்கு நல்ல எதிர்காலம் உண்டு. நீ வாழ்க, வளர்க.